உயர் ஆதிகாலை, அதி உயர் உத்தம பெரும் காலை பிரம்ம காலை. இவ்வேளைதனை உலகோர் உற்று நோக்கி உயர்நிலைக்கு செல்ல எத்தனிக்கும் அவ்வேளைதனை தன் பிரபஞ்ச நாழிகை வேளையாக மாற்றி அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு நல் பிரம்ம முகூர்த்த நித்திய ஆசிகளை அவ்வை வழங்குகின்றோம். அருள் பெருமகா நிலையாய் ஏற்று நின்ற வாசி பெருநாளின் திருவிழா கண்டு அவ்விழாவோடு நற்கொடி மரம் உயர்ந்தோங்கி நிற்கின்ற அற்புத அப்பதிநிலை விழா கண்டவனே. நல்விழா தன் சபைதனில் தேவியின் அருள்நிலை விழாவையும் அற்புதமாக அச்சுவடு துவங்கிய அற்புத நல்நாள் பெருநாளாய் ஏற்றிருந்த வாசி பெருநாளில் அவ்வை அகமகிழ்வோடு ஆசிகள் வழங்கினோம். ஏற்றமிகு நற்பெரு நிலையாய் முப்பெரும் தேவிகள் மும்மூர்த்திகள் வலம் வந்து அருள்பாலித்து அற்புத தவம் காணும் நற்கொடி மரம் ஏற்று நிற்கும் அக்கை உயர்ந்து நிற்கும் தென்பொதிகை தலமதிலிருந்து மேலும் அகத்திய பெருமகனாருடைய ஆற்றலை வார்த்தெடுத்து அற்புதமாய் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக இச்சபை நாடி வருவோர்களுக்கு பறைசாற்றுகின்ற அவர்கள் இல்லமதற்குச் சென்று தாரை வார்த்து நல்நிலை பறைசாற்றும் அற்புதமான அப்பணிதனை துவக்குகின்ற வேலை நற்பயணமாய் துவங்கி நிற்கும் அருள் சபை இச்சபை என்று அவ்வை உணர்த்துகின்றோம். நல்நிலையாய் அவ்வுணர்தல் நிலைக்குள்ளிருந்து அப்பயண நிலைதனை மேற்கொள்ளும் ஆற்றல் கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல் நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். தன்மனம் தன்மனம் செம்மையுற தன்மனம் செம்மையுற வந்தமரும் சீடர்கள் உண்மையில் உண்மையில் உள்ளுக்குள் அச்செம்மைதனை ஏற்று நிற்கின்ற பொழுது அருள்நிலையாய் ஒவ்வொரு நிகழ்வும் அவர்களுக்கு நல்நிகழ்வே என்று அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். ஏற்புடைய நற்கொடிமரம் இயல்பு கொடிமரம் இரண்டும் ஒன்றாக உயர்ந்து நிற்கும் இவ்வேளைகளில் சூட்சமமாய் அமர்ந்திருக்கும் அற்புதமான அக்கொடி மரத்தின் ஆற்றலும் உயர்ந்தோங்கி நிற்கின்றது என்று அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய்.